முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மக்களின் மறியல் போராட்டம் பதினான்காவது நாளாகவும் தொடர்கின்றது.
எங்களை காணிகளை விடுவிச்சால் எங்களுக்கு காணும், சரியோ? நாங்கள் வந்து இப்படி அழ வேண்டிய தேவை இல்லை எங்களுக்கு, சரியோ? எங்களை காணிகளை விடுவீங்க நீங்கள், வேறு ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு. எங்களை காணியை தந்தால் காணும்.
பூர்வீக நிலம் வேண்டி போராடும் பிலக்குடியிருப்பு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் இராணுவ முகாமை அகற்றக் கோரியும் கடந்த மூன்றாம் திகதி ஆரம்பித்த புதுக்குடியிருப்பு போராட்டம் இன்று பதினான்காவது நாளை எட்டியுள்ளது. மறியல் போராட்டமாக ஆரம்பித்த இந்த போராட்டம் இன்று மூன்றாவது நாளாக சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டமாக மாறியுள்ளது. தமது கோரிக்கைக்கான தீர்வு எட்டப்படும் வரை போராட்டத்தை கைவிடுவதில்லை என்ற உறுதியோடு இருப்பதாக இந்த மக்கள் தெரிவிக்கின்றனர்.